டேய் மகனே! குதிமலையா ஆட ஆசாம புள்ள பயப்படுது.
ஆமா ஆமா, எனக்கு பயம்.
பயம்தான்.
டேய் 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 யாரவன்?
கம்முனு. அந்த மூஞ்ச பார்த்தா யாருக்கு தான் பயம் வராது?
டேய் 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 டேய், அப்பனுக்கு பேருந்தே நீ எங்க தப்பனுக்கு பேரு?
யா நான் யாருக்கு பிறந்தேன்?
யார்?
யாருக்கு? ஏய், யார்கிட்ட கேக்குற?
ஏய் ஏமா இவருக்கு பிறந்துச்சா வேற பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிறந்துச்சா?
ஓட்டணும் அடி.
இந்த மூஞ்ச கண்டு பயந்துன்னு போறாரு. ஒரு நாள் கூட புள்ள முகத்தை காட்டுது.
டேய், சின்னம் சிறு குழந்தை, என்னுடைய கணவரை பார்த்தால் வீர பராக்கிரத்தோடு இருக்கக்கூடியவர்.
ஆ ஆ
அவரை பார்த்து சின்ன குழந்தை இதனால் வரைக்கும் பார்க்காது.
ஆ
அதனால மகனே வாடா,
அம்மா
நீ பயப்படாத குழந்தை, என்ன பார்த்துக்கு உங்க ஒப்ப மூஞ்ச பார்க்காத.
வா என் கூட வாப்பா.
அம்மா பாருமா, அம்மா பாருமா, என்னம்மா இந்த வாய்க்கு மேல தொடப்பு கட்டு மாதிரி இருக்கிறது?
ஏ கண்டாரவாளி மகனே, எடுத்து அடிச்சு.
ஏய் வாடா, என் கூட வா.
போமா,
டேய்
ஏ மூடே சுத்தி. புள்ள பயப்படுதுன்னா மொல்ல பொந்துமா வாங்கணும்.
அவர் முகத்துல பாருமா, தொடப்பு கட்டு மாதிரி இருக்குது.
ஆ தொடப்பு கட்டுக்குது.
அது தொடப்ப கட்டு இல்லடா, அத மீசைப்பா.
அந்த மீச உனக்கு இல்லையே,
யாரு
அம்மாளுக்கெல்லாம் இருக்காது.
உனக்கு இல்லையே
அம்மாளுக்கு அங்க இருக்காது, தொடையில தான் இருக்கும்.
வா. காலையிலேயே உன் கூட ராவடி மகனே
டேய் ஏய்
அம்மா, பொம்பளைங்களுக்கு இல்லையா?
வாடா போலாம். அது பொம்மநாட்டிக்கு இல்லடா, வாடா.
பொம்பளைங்களுக்கெல்லாம் இருக்குது.
சரி, அப்படியானா நானும் ஆம்பளை தானே,
நீ ஆம்பளை
ஆமா
எனக்கு வேணும் இப்ப மீச வேணும், வேணும் வேணும்,
உனக்கு வேணும்னா இன்னும் 10 வருஷம் இரு, அப்படி குறு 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 குறுன்னு வரும். இப்பெல்லாம் இருக்காது. இந்த 5 வயசுல ஒண்ணும் இருக்காது.
எனக்கு இப்பே வேணும்.
இப்ப வேணா உங்க அம்மா கிட்ட வாங்கி வச்சுக்கோ.
மகனே, சத்தி சத்தி நடந்து வாடா.
அம்மா
கேளடா கண்ணே, இந்த சின்னம் சிறு வயது, அறியாத வயது, 5 ஒரு நிமிஷம் இரு.
சொல்லுங்க தாயே. ஆமா,
பையன் வந்தா பொறுமையா பேசணும். மகனே ஏன் நிக்க வேண்டாமா? சொல்லு பார்க்கலாம்.
கரடி மூஞ்சாடு இருக்குது மூஞ்சி.
சொல்லு.
ஏய், உனக்கு குட்டியா என் மகனே?
சின்னம் சிறு பையன்.
யாரவன்? டேய் டேய் டேய், யாரவன் எனக்கு பிறந்த மகனே?
ஏய்
கண்ணே
உனக்கு தான் பேசணுங்க. பேர விட்டு எங்க விட்டுட்டு போயிருந்தேன் வாடகைக்கு உன் வீட்டுக்காரே.
டேய் வாடா, ஒண்ணும் பண்ணல வாடா, நான் உங்க ஒப்பந்தான் வா.
வாடா, இவர் தான் உங்கப்பா.
ஏய்
நீயேவா எங்க அப்பா?
ஏய், நான் தான் உங்க அப்பா வாடா.
அது
வா குட்டி.
மன்னருக்கு மன்னா போட்டே, மன்னருக்கு மன்னா போட்டி, மகிழ நரசே போட்டி, என்னையே உலகம் எல்லாம் ஒரு குடையில் ஆண்டாய் போட்டே.
நன்னிலா மகாதேவா, நன்னிலா மகாதேவா, நாயகா போற்றி போற்றி, என்னையே நடந்த சேதி விளங்குவாய் போற்றி. என் தந்தைய வந்தானோ ஒரு சேய தந்தானோ, என் தந்தைய வந்தானோ ஒரு சேதி தந்தானோ, தந்தைய உன் மகன் தானடி போற்றி, தந்தைய உன் மகன் தானடி போற்றி, தந்தைய உன் மகன் தானடி போற்றி, அன்புடன் நான் வந்தோம் போற்றி. அப்பா, உங்கள் பாதாரவிந்த கமலங்களுக்கு உனது சேயன் உனது மகன் பிரகலாதன் உன் பாதத்திலே தண்டம் அப்பா, தண்டம்.
ஆ ஆ ஆ ஆ
பாத்தியா தண்டன்றது
ஏய், தண்டம்னா வணக்கம்ன்றது அர்த்தம். எல்லாரும் எழுந்துட்டாங்க.
அவங்களும் ஊருக்கு
டேய் மகனே, வந்தடியே
அப்பா,
ஓ எல்லாம் உட்காருங்க.
வந்தடி பணிந்து நின்ற என் குல தலைவா வாழி, என் கண்ணியே வாழி, எழுந்தறி மகனே வாழி.
ஆமா ஆமா.
சுந்திரமானது ராசு என் புதல்வா வாழி, வந்தடி பணிந்ததினால் வாழ்ந்து வளர்ந்திருப்பார்.
வாலி
டேய் மகனே பிரகலாதனா, நான் செய்த முற்காலத்திலே நான் செய்தேனே தவம், அந்த தவத்தினால் எனக்கு நீ வந்து அவதரித்தாயோ?
அப்பா, ஆமாம் ஆமாம்
இல்லை என் தந்தையார் காசிப மகாமுனிவர், என் தந்தையார் காசிபர் செய்த தவமோ, யார் செய்த தவமோ, எனக்கு நீ பிள்ளையாக பிறந்திருக்கிறாயே கண்ணே.
ஆமாம், தவமோ, ஆஹா, ஆமாம்.
நீ வாடா பிரகலாதனா, கண்ணாடித்தானா, வாடா பிரகலாதனா, வாடா பிரகலாதனா, கண்ணாடித்தானா, வாடா பிரகலாதனா, ஓடாதே நீ பிரகலாதனா, ஓடாதே நீ பிரகலாதனா.
சொல்லுங்கள் அப்பா.
என் மீதிலே நீ அமர்ந்து கொண்டு ஓடி விளையாடக்கூடிய நேரத்தில் உன்னை பார்த்ததே உண்டானால் நீ விளையாடுவது எப்படி இருக்கிறது?
அமர்ந்து கொண்டு நேரத்தில் ஆண்டா. ஆமா ஆமா.
உன் அந்தி கால காலத்தை சொல்லி போல பாலத்தை அந்த கால காலத்தை சொல்லி போல பாலத்தை என் மடி மீதே அமர்ந்திருக்கக்கூடிய நீ ஓடி ஓடி விளையாட துள்ளி துள்ளி விளையாடக்கூடிய நேரத்திலே கண் உன் தொந்தி வயிறாகப்பட்டது அது ஆடுவது.
எப்படிப்பா? ஆமாம். நேரத்தில் ஆமாம் ஆமாம்.
உன் அந்தி கலகலன்ன உன் தொந்தி பல பலன்ன பார்ப்பதற்கு எனக்கு ஆசையாக இருக்கிறது.
கலகலன்ன. ஆமாம் ஆமாம். அப்பா அப்பா
நான் யார் உனக்கு? உன்னை கூப்பிட்டா மட்டும் பேசு, தாயெல்லாம் எழுந்துருவாங்க, என் பக்கம் வீடுங்க இல்ல. கண்ணு, நீ பேசக்கூடிய வார்த்தை அட பேசும் பாசு கேளியே
அப்பா வார்த்தை பசுங்கிளியே பசுங்கிளியே.
இந்த உலகத்திலே சொல்வார்கள், உலக பொதுமறை இயற்றிய வள்ளுவர் பெருந்தகையார் சொன்னார், குழலி நிதி யாழி நிதி என்போரெல்லாம் தம் மக்கள் மழை சொல் கேளாதவர் என்று.
ஆமா ஆமா.
அப்படி குழலை விட உன்னுடைய பேசக்கூடிய வார்த்தை இருக்கிறது வா.
ஆமா.
இந்த பேசக்கூடிய வார்த்தையாகப்பட்டது பேசும் பசங்கிலேயே கூசும் மதன செல்வா, உன்னுடைய மழலை வார்த்தையை கேட்பதற்கு எனக்கு ஆசையா இருக்கிறதா கண்ணே.
பட்டது. ஆமாம். செல்வா. ஆமாம். வீட்டுப்பா.
அதனால நான் எண்ணிக்கொண்டிருந்தேன், நாளை எனக்கு பிறகாக இந்த மணிநகராபுரி வட்டணத்தை ஆள்வதற்கு, என் தந்தையை போல் ஆள்வதற்கு விந்தையாய் ஒரு பாலன் பிறப்பானா என்று ஏங்கிக் கொண்டிருந்தேனே.
ஆமா. ஆய். ஆமா. ஆமா ஆமா.
அந்த லட்சுமி அம்மா கிட்ட வாங்கிய காசு. கதிர் நாயுடு வெண்ணம்பள்ளி.
சிபேஜயம் மற்ற நாட்டுக்கு ஒப்பான நாடு வெண்ணம்பள்ளிமா நகரம். நகரத்திலே இருந்து இலாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஆசைக்கு அன்பு கொண்டிருந்த ஆருயர் தந்தையார் கதிர் நாயுடு.
ஆமா.
ஆமாமா.
கதிர் நாயுடு ஐயா அவர்கள், கதிர் நாயுடு ஐயா அவர்கள் பணமளித்திருக்கிறார். யாருடைய வேட்டில் என்றால் எல்லா வல்ல இறைவனாய் இருக்கப்பட்ட அதே நரசிம்மசாமி கதிரி நரசிம்மசாமி மீதிலே பணமளித்திருக்கிறார்.
ஏய் ஆமா.
கதிரி நரசிம்மசாமி அருளை பெற்று வாழ்க பல்லாண்டு வாழ்க பலாயிரத்தாண்டு என்று வாழ்த்துவோம். அவரால் கொடுக்கக்கூடிய பணம் நாடக மன்றத்திற்காக
சுபேம் ஜெயம். அப்புறம் முனியம்மா கொடுங்க.
கத்தாழமேடு சுகுணா அம்மா,
கத்தாழி மேட்டுக்கு சேர்ந்த
இந்த முனியம்மா, உங்க ஊர் முனியம்மா.
சுகுணா அம்மா, அவங்க அம்மா முனியம்மா கொடுக்கறது அவருடைய கணவர் எங்களுக்கெல்லாம் ஒரு வாத்தியார்.
பெலவர்த்தி புலவர் முனிசாமி செட்டிபில் வாத்தியாரோட கதை படிச்சிருந்தவர். பேரே புலவர் முனிசாமி.
பெலவர்த்தி புலவர் முனுசாமி.
ஆமா,
முனுசாமி இறந்துட்டாரு.
ஆமா, அவன் மனைவி முனியம்மா, மகள் சுகுணா,
மனைவி முனியம்மா, மகள் சுகுணா அம்மையார்.
மனைவி
அதே முனுசாமி, அந்த முனுசாமி புலைவர் அப்பேற்பட்ட அவருக்கு மனைவியா இருந்து
இல்லைங்க. இந்த பெலவர்த்தில எங்க அப்பா அவங்க காலத்துல அவர் ஆட்டங்கத்துக்குன்னு ஆட்டம் ஆடுறானா அவர் ஆட்டம் ஆடுன்னு எங்களுக்கு தெரியாது.
சரி சரி.
ஆனா எங்களுக்கெல்லாம் நாங்கெல்லாம் நாடகத்துக்கு வர்றதுக்கு டேய் குட்டி, டேய் குட்டி.
ஏய்.